Hi friends, welcome to learn Tamil with Nandini. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவாரசியமான தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனலில் நிறைய சொல் விளையாட்டுக்கள், பொது அறிவு வினாக்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழில் ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கக்கூடிய ஒரு இருபது தமிழ் விடுகதைகள் தான் இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த விடுகதைகளுக்கான விடையை நீங்கள் கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த பத்து வினாடிகளுக்குள்ள நீங்கள் விடையை கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விடுகதை, ஆட்டிவிட்டால் ஆடுவது, அந்தரத்தில் தொங்குவது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் ஊஞ்சல். இப்போ அடுத்த விடுகதை பார்க்கலாம். ஆகாயத்தில் அரிவாள்கள், அவை யாவை? இந்த விடுகதைக்கான பதில் புளியங்காய். இப்போ அடுத்த விடுகதை பார்க்கலாம். எந்த மரத்துக்கு காய்கள் இல்லை? இந்த விடுகதைக்கான பதில் காயா மரம். அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? எலும்பு இல்லாத மனிதன் எட்டு ஆறு நீந்துவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் அட்டை பூச்சி. இப்போ அடுத்த விடுகதை நம்ம பார்த்துடலாம். கால் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கட்டில். அடுத்த விடுகதை பார்த்துடலாமா? காலை கடிக்கும் செருப்பல்ல, காவல் காக்கும் நாய் அல்ல, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் முள். இப்போ அடுத்த விடுகதை பார்த்துடலாம். குட்டையான அழகிக்கு நெட்டையான சடை, அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கத்தரிக்காய். இப்போ அடுத்த விடுகதை பார்த்துடலாம். குண்டன் குழியிலே விழுந்தான், அவன் யார்?
இந்த விடுகதைக்கான பதில் குழிப்பணியாரம். இப்போ அடுத்த விடுகதை பார்க்க போறோம். கையில்லாமல் நீந்துவேன், கொம்பு இருந்தும் குத்த மாட்டேன், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் படகு. இப்போ அடுத்த விடுகதை. கோவிலை சுற்றி கருப்பு, கோவிலுக்குள்ளே வெளுப்பு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சோற்று பானை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். சலசலவென்று சத்தம் போடும், பேச மட்டும் வராது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் காய்ந்த இலைகள். இப்போ அடுத்த விடுகதை பார்க்க போறோம். சிவப்பு பையுக்குள் சில்லறை கொட்டி கிடக்குது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மிளகாய். இப்போ அடுத்த விடுகதை பார்க்க போறோம். சூடுபட்டு சிவந்தவன் வீடு கட்ட உதவுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் செங்கல். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். செடி இல்லாமல் சிரிக்கும் பூ, காய்க்காமல் கனிந்த பூ, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் உப்பு. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். சேற்றுக்குள்ளே செங்கோழி முட்டை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வெங்காயம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போறோம். ஊசி மூக்கன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் இறால் மீன். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்கலாம். வெள்ளை சீமாட்டிக்கு விளக்கு எரியுது தலைக்கு மேலே, அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் மெழுகுவர்த்தி. இப்போ அடுத்த விடுகதை பார்க்கலாம். அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கோலம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். பசுமையான பெட்டிக்குள்ளே வெள்ளை வெள்ளை முத்துக்கள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வெண்டைக்காய். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். ஆடி ஓய்ந்ததும் அம்மணி வருவாள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் ஆவணி. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. யாரெல்லாம் இந்த விடுகதைகளுக்கு சரிய விடையை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய தமிழ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. உங்களுக்கு தமிழ் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய பொது அறிவு வினாக்களும் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். ஸோ ஏதாவது நீங்கள் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.